ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள பசலைக்கீரை பறிச்சுக்கலாம். கொடி பசலை, இது வந்து ரெட் கலர் கொடி பசலை. அதில் இலை நிறையா வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப தூரம் கொடியெல்லாம் படர்ந்துருச்சு. அதனால் கீரையை பறிச்சுக்கலான்னு பார்த்தேன். நம்ம வந்து இதில் முத்தின கீரையை விட்டுட்டு எலசு கீரையாக இருக்கிறத கையால் தான் கிள்ளி எடுக்கிறோம். ஒன்று ஒன்றா கிள்ளி எடுத்து அதை கழுவிட்டு சமைக்கலாம். இப்போ இந்த கீரை வந்து நான் ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சு அது ஒரு வருஷமாக காப்பாற்றி அதோட விதையை எடுத்து போட்டு இப்போ முளைச்சிருக்குது. முளைச்சது அந்த குப்பை கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்க மூட்டையில் முளைச்சிச்சு. அதனால் அது வந்து ஹெல்த்தியாக நல்லா நிறைய கிளைகளோட நல்லா கொடி படருது. நான் வந்து கீரையும் இது ரெண்டாவது வாட்டி பறிக்கிறேன். கீரையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ரெட் பசலி என்கிட்ட இன்னொன்று பச்சை பசலியும் இருக்குது. செடி பசலியும் இருக்குது, கொடி பசலியும் இருக்குது. இன்னொரு நாளைக்கு அறுவடை பண்ணும்போது நான் காமிக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ இது ஒரு கயிறில் தான் இருக்குது. அதனால் இதோட கீரையெல்லாம் பிரிச்சுட்டு அதுக்கு வந்து கொடி படர்றதுக்கு ஒரு குச்சை நட்டு அதில் கொடியை ஏற்றி விடலான்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த பசலைக்கீரை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இதெல்லாம் சின்ன பிள்ளையில இதோட பழத்தை எடுத்து லிப்ஸ்டிக்னு போட்டுக்குவோம். இது சிவப்பு கலரில் பழம் இருக்கும் இதுக்கு. இது இன்னும் பூத்து காய்க்கலை, இப்போ தான் கொடி படர்ந்துட்டு இருக்குது. பூத்து காய்ச்ச பிறகு காமிக்கிறேன் நான். அந்த பழத்தை எடுத்து நம்ம சின்ன பிள்ளையில லிப்ஸ்டிக்னு உதட்டிலலாம் போட்டுட்டு விளாடுவோம். வாங்க எல்லா கீரையும் பறிக்கிறேன். இலை கீரையாக பறிச்சுக்குவோம் நல்லா. பாசிப்பருப்பு போட்டு பொரியல் மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கி கடையல் மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பாட்டு கூட சாம்பார் டால் கூட சாப்பிட்றதுக்கு பொரியல் மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு தேங்காய்லாம் போட்டு அதனால் பறிக்கிறேன். வாங்க பறிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.